வணக்கம், APJ அருள். அன்பர்களே, அரசு கொள்கை எந்த வழி செல்கிறது? இதுவே இன்றைய விசாரம். இன்று அரசியலில் அரசில் நடக்கும் கூச்சலும் குழப்பத்திற்கான காரணம் அரசு எந்த கொள்கையில் பயணிக்கிறது என்பதே ஆகும். வரலாற்றை பார்க்கும்போது இந்த நாட்டின் அரசு கொள்கையை முக்கியமாக நான்காக பார்க்க முடிகிறது. இதற்கான ஒரு நூலை நான் எடுத்துக்கொண்ட நூல் திருக்குறள் கௌடில்யம் ஒப்பாய்வு, ஆசிரியர் டாக்டர் ஈரா வேலு அவர்கள். அரசு கொள்கை என்ற வகையில் நான்காக பார்க்கப்படுகிறது. ஒன்று வடமொழி கொள்கை, இரண்டாவது கௌடில்யம் என்ற அர்த்த சாஸ்திர கொள்கை, மூன்றாவது buththa கொள்கை, நான்காவது தமிழ் வழி திருக்குறள் கொள்கை என காண முடிகின்றது. இதன் அடிப்படையில்தான் இந்த நாட்டின் அரசு கொள்கை வகுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் அன்றைய அரசுகளும் இன்றைய அரசியலும் பயணிக்கிறது எனலாம். அன்பர்களே, வடமொழி கொள்கை அரசு என்பதில் உள்ளவை என்ன? கடவுளால் அரசன் உண்டாக்கப்படுகின்றான் என்கிறது manu. ஒருவனுடைய முற்பிறப்பு செயல்களால் அவன் அரசன் ஆகின்றான் என்கிறது அக்னி புராணம். பிரம்மாவே உலக தொடக்கம், தேவர்கள் இவர்களின் கூட்டு ஆற்றலே அரசு என்கிறது வடமொழி கொள்கை. ஆசாரமாகிய வர்ண தர்மங்கள் படி அரசு செயல்பட வேண்டும். சடங்குகள் ஓங்கி இருக்கும். நில உலகை ஒருவனே ஆளுதல். அரசுக்கான தனி இலக்கணம் கிடையாது என்கிறது வடமொழி அரசு கொள்கை. அடுத்து வந்தது கௌடில்யம் என்னும் அர்த்த சாஸ்திர அடிப்படையில் அரசு கொள்கை. இது சிறிது மாற்றத்துடன் வடமொழி கொள்கையை சார்ந்தே இருக்கின்றன. சூத்திரங்கள், தந்திரமாகிய தன்னாடு கொள்கை, ஆபவமாகிய தனது பகை நாடு, இம்மை மறுமை, இதன் அடிப்படையில் கொள்கை கொண்டுள்ளது. அர்த்த சாஸ்திரம் இதில் அரசனே அதிகாரி என்கிறது. மற்றவர்கள் இந்த அரசனுக்கும் சூத்திரத்திற்கும் கட்டுப்பட்டவர்கள் என்கிறது.
இத்தகைய அரசில் உள்ளவை எவையெனில் என மேலும் பார்க்கும்போது அறுவகை குணங்கள், அரச பரம்பரை கொள்கை, தன் மக்களை மட்டும் காத்தல், விதனம் விளம்பல், மக்களிடம் மாற்றத்தை கொண்டு வருவதற்கான வழிகளாக இதில் சொல்பவை எவையெனில் வஞ்சித்து ஒறுத்தல், பகைவரை அழிக்க மறைந்து நின்று கொள்ளுதல், மாயச் செயல், மந்திரம், அச்சுறுத்தல், அழித்தல், வருண அடிப்படையில் தண்டனை, மேலும் அரசனுக்கு மட்டும் பொருள் சேர்க்க வைரம், மணி, முத்து, பொன் தொழில் செய்தல், மனத்தில் முடியாத கந்தர்வ மணம், இவைகள் எல்லாம் அர்த்த சாஸ்திர அரசு கொள்கையாக இருந்துள்ளது என பார்க்க முடிகிறது. அதே காலகட்டத்தில் புத்த வழி கொள்கை அடிப்படையிலும் அரசுகள் பயணித்துள்ளன. புத்தம், இதில் அரசன் மக்களால் வணங்கக்கூடியவன். புத்தம், ஜைனம் இவை தனித்தனி வளர்ந்து ஆட்சி செய்து பின்பு இந்திய கொள்கையில் கலந்து விட்டது எனலாம். இதனை அடுத்து தமிழ்மொழி வழி திருக்குறள் அரசு கொள்கையாகும். இன்று நாம் கொண்டிருக்கும் அல்லது விரும்பும் அரசு கொள்கை இந்த தமிழ் வழி திருக்குறள் அடிப்படையில்தான். இதில் அரசன் தெய்வத்தால் படைக்கப்பட்டவன் அல்லன். அரசன் என்பவன் மக்களுக்கு நன்மை செய்பவன், அவன் தேர்ந்தெடுக்கப்படுபவன். பகைவனை அச்சுறுத்தியும் வஞ்சித்தும் மறைந்திருந்தும் மாய செயலாலும் அழிக்காமல் பகைவரையும் நண்பனாக்குதல் வேண்டும் என்கிறது குறள் ஆட்சி முறை. போரால் அறநெறிகள் கெடும், இதனால் பொது நன்மை கிடையாது என்கிறது. இந்த திருக்குறள் ஆட்சி முறையில் உழவு தொழிலை மிகவும் போற்றுகிறது. பொருளை செய்க ஏற்றுக என்கிறது. ஒரு சமுதாய மாற்றத்திற்கு என்ன செய்ய வேண்டுமானால் மக்களிடையே மனமாற்றத்தாலும் அறிவுரைகளாலும் ஏற்படுத்துதல் வேண்டும் என்கிறது. அறம், பொருள், இன்பம் அடிப்படையில் எண்ணம், சொல், செயல்படி ஒரு அரசு செயல்பட வேண்டும் என்கிறது. வர்ணமுறை கூடாது கிடையாது என்கிறது. கந்தர்வ காதல் இல்லாது ஒத்த அன்புடைய காதல் கூடும் என்கிறது. அன்பர்களே, இதுவே நடந்து வந்த அரசுகளின் கொள்கைகளாக உள்ளது.
இன்றைய அரசியல்வாதிகள் எந்த கொள்கையை கொண்டுள்ளனர் என அறிவால் நாம் காண வேண்டும். வடமொழி வழி வந்த அர்த்த சாஸ்திர அரசு கொள்கையா அல்லது தமிழ்மொழி வழி வந்த திருக்குறள் அரசு கொள்கையா? ஆனால் இன்று இரண்டும் கலந்து முன்னிறுத்தப்படுகிறது எனலாம். ஆம், மக்கள் தூங்கிக் கொண்டிருந்தால் sanakkiya அர்த்த சாஸ்திர அரசு கொள்கையை அமுல்படுத்துதலும், மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படும் போது பொதுவான வள்ளுவ அரசு கொள்கையும் சொல்லும் சந்தர்ப்ப அரசியலும் இன்று நடைபெறுகிறது. இதனால்தான் இளைஞர்கள் அரசியலை விட்டு இன்று ஒதுங்கி உள்ளனரோ என கேட்கவும் தோன்றுகிறது. அன்பர்களே, வடமொழி வழி வந்தது அர்த்த சாஸ்திரமாகும். தமிழ் மொழி வழி வந்துள்ளது vallalarஇன் சுத்த சன்மார்க்கமாகும். ஆம், 19ஆம் நூற்றாண்டில் திருவருட்பிரகாச vallalarஆல் ஒரு உண்மை பொதுநெறி தோற்றுவிக்கப்பட்டது. அதன் பெயர் சுத்த சன்மார்க்கம். ஒன்று நிச்சயம், இன்று இளைஞர்களிடம் பொது நோக்கம் வந்துவிட்டது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ உரிமை உள்ளது, அவைகளுக்கு உரிமை உள்ளது என்ற இயற்கை விதியை இளைஞர்கள் அறிந்துள்ளனர். ஆம், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிறது தமிழ் மொழி. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றது திருக்குறள். எல்லோரிடமும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை கொள்வோம். கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக, உண்மையறியும் அறிவு வழி ஓங்குக என்கிறது vallalarஇன் உண்மை பொதுநெறி. உண்மை பொதுநெறியை வியம்பும் தமிழ் மொழி எங்கும் பரவட்டும். உலக மக்களுக்கான பொதுமறையாம் திருக்குறளும் சுத்த சன்மார்க்கமும் உலகில் விரைந்து பரவட்டும். vallalar சுட்டிக்காட்டிய தேச ஆசாரம் உட்பட 13 கட்டுப்பாட்டு ஆசாரங்களை விட்டு ஒழித்து பொது நோக்கத்தை வருவித்து கொள்ளும் லட்சியத்தில் இனி நாம் நன்முயற்சி செய்வோம். நன்றி. அன்புடன் APJ அருள். எல்லோரும் நம்மவர்களே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி.